எல்லாருக்கும் வணக்கம். நான் தனா சமையலேருந்து தனா பேசுகிறேன். இப்போ வந்து பருப்பு துவையல் செய்ய போகிறாங்க. அதுக்கு என்னென்ன எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஃபஸ்ட்டு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. எண்ணெய் காயத்துக்கு முன்னாடியே போட்டுருங்க. இது நல்லா கொஞ்சம் நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு போட்டு இது நல்லா மிதமான தீயில வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்கலாம். கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, கரிஞ்சிரும். கரிஞ்சிடுச்சுன்னா துவையலோட டேஸ்ட்டு மாறிடும். இந்த அளவுக்கு நல்லா வறுபட்ட பிறகு ஒரு 4 பல் பூண்டுங்க, உங்கள் காரத்துக்கு ஏற்ற வரமிளகா போட்டு அதையும் நல்லா வறுத்துக்கோங்க. கேஸ் வந்து சிம்லேயே தாங்க இருக்கணும், ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. நான் ஒரு அரை மூடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேங்க. இப்போ அதையும் இதில் போட்டுக்கலாம். போட்டு அதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காவோட ஈரப்பசம் போகிற வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்மளுக்கு துவையல் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதை நம்ம வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். இப்போ ஒரு துண்டு புளி போட்டிருக்கேன். புளி நல்லா வதக்குங்க. இப்போ நான் வந்து பெரிய சைஸில் 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க. அதையும் இதில் போட்டுக்கலாம். கூடவே இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தக்காளி வந்து நல்லா குழைய வேகணும். இந்த அளவுக்கு நல்லா வதங்கணுங்க. இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ண பிறகு நல்லா ஆறின பிறகு நம்ம ஃபஸ்ட்டு வந்து இப்போ இந்த பருப்பெல்லாம் போட்டிருக்காங்களா, ஃபஸ்ட்டு இதை அரைச்சிருங்க. அரைச்சிட்ட பிறகு தக்காளி போட்டு அரைங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். துவையல் அரைச்சாச்சுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நான் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா காயிட்டோங்க. காஞ்சிடுச்சுன்னா கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக சீரகம். இது ரெண்டும் நல்லா பொரியட்டும். கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சுங்க. இது வந்து சாதத்துக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். மெயினாக நோய் கஞ்சி வச்சு இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.